70,000 ரூபா.
70,000 எடுக்கலாம் இந்த பைக்.
ஆ okay okay.
அங்கே dio bike புதுசாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய்
169 நீங்கள் எடுக்கலாம்.
169.
169 எடுக்கலாம் பெட்ரோல் பைக். சைட் ஸ்டாண்டில் விட்டால் ஸ்டார்ட் ஆகி நின்றுடும்.
ஆ சரி.
அதில் ஃபோன் சார்ஜிங்கும் பண்ணக்கூடிய மாதிரி ஜாக்கெட் உண்டு, ஜாக்கெட் மாதிரி உண்டு.
ஹெல்மெட்டும் அதுவும் ஃப்ரீ இருக்கு.
இது வரும் ஃப்ரீ.
ஓகே,
தனி பிளாக்கிலே நிற்குது. அதில் பைக்னால் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்.
எல்லாம் இங்கே இருக்கிற மாதிரி இது 55 கிலோமீட்டர் போகும்.
என்ன வித்தியாசம் இருக்குது? அது என்ன 1 லிட்டர் 55 கிலோமீட்டர்.
55 கிலோமீட்டர் போகும்.
வணக்கம் ப்ரோ, நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்? இன்றைக்கு ஒரு புதுதாக திறந்த விற்பனை நிலையத்தை, வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே dio bike புதுசாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய் பார்வையிட்டு என்னென்ன விலை, என்னென்ன லீசிங் வசதிகள், எவ்வளவு சர்வீஸ் தாராங்க, என்ன மாதிரி ஃபுல்லாக விற்பனை நிலையம் அங்கே எப்படி காணப்படுது, என்னென்ன பைக்கை புதுசாக இறக்குமதி ஆகிருக்கு, இப்போ இறக்குமதி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதால இப்போ பைக்கின் விற்பனை என்னமாதிரி போய் கொண்டிருக்குன்ற எல்லாம் கேட்டு அறியப்படும். அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிடுங்க. இவ்வாறான காணொலி முதலும் புதிய பைக்குகள் என்னென்ன உங்களுக்கு விரும்பினாலோ எல்லா பைக்குகளோட விற்பனை விலையெல்லாம் முதல் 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 போட்ட காணொலியில் இருக்குது. பார்க்காத அதை பார்த்துக்கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம்.
என்னம்மா என்ன
இதுதான் நான் சொன்ன பெட்ரோல் ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்கா அசம்பிள் பண்ணது.
சொல்லுங்க சாமி. ஆ ஓகே ஓகே.
இதுலேயும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
இது என்ன ப்ரைஸ்?
இது 796 ரெடி கேஷ். இதுக்கு லீசிங் வசதி இருக்குது.
ரெடி கேஷ் என்ன எவ்வளவு?
இதுக்கு 169 நீங்கள் எடுக்கலாம்.
169.
169 எடுக்கலாம் பெட்ரோல் பைக். நாங்களே லீசிங் எல்லாம் ஃபெசிலிட்டி செஞ்சு தருவோம் உங்களுக்கு.
சரி சரி.
வழியாக நீங்கள் போகிறதில்ல, இங்கேயே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி செஞ்சு தருவோம்.
ஆ ஓகே. இதில் என்ன இப்போ என்ன டிசைனில் எப்படி கலர்கள் என்ன மாதிரி?
இதில் ரெட் அண்ட் பிளாக்கில் நிற்கிது, தனி பிளாக்கில் நிற்கிது.
ஆ தனி பிளாக்லேயும் விற்குது.
ஓ, தனி பிளாக்கிலே நிற்கிது. அதில் ஒயிட்லேயே நிற்கிது.
என்ன ஃபீச்சர்ஸ் என்ன மாதிரி?
இந்த ஒயிட்டை பார்த்தீங்கன்னா இதில்
ஆ அந்த இதுவும் அதே தான் ஒயிட்டில் நிற்குதுண்ணே.
ஒயிட்டில் நிற்கிது.
இதில் காட்டுங்க.
ஓ
ஆ அப்படி தான் டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்கீங்க.
ஓ டிஜிட்டல் மீட்டர் கொடுக்குது.
ஆ ரெண்டும் கொடுத்துருக்கீங்க, இதுவும் கொடுத்துருக்கீங்க, இது கொடுத்துருக்கீங்க.
ஓ, இதில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா
ஆ இது மீட்டர் இதுலேருந்து என்ன காட்டும்?
ஓ மீட்டர். இதில் பெட்ரோல் இது அவ்வளோ. அது உங்களுக்கு சும்மா இன்னொரு பைக் மாதிரி தான்.
ஃபியூவல் சிஸ்டம் நார்மல் பைக் மாதிரி இதை காட்டும்.
ஓ, அப்புறம் இதில் சிக்னல் லைட்டு,
இது இந்த ஆரம் என்னது? இந்த நாலு.
சிக்னல் லைட் ஹெட்லைட் இதெல்லாம் அது அப்படி வரும். அதில் முன் ஹெட்லைட்டு.
ஆ இது லைட்டு.
ஓ
ஆ கீழே கொடுத்துருக்காங்க என்ன லைட்டு?
ஓ கீழே தான் சிக்னல் லைட் கொடுத்துருக்கோம். இதுக்கு சிக்னல் லைட் ரெண்டு சைட்டும் வரும்.
ஆ ரெண்டு சைட்டும் கீழே.
ஓ, கீழே வரும்.
ஓகே. இது என்ன எல்இடி லைட்டு இல்லை?
இது உங்களுக்கு எல்இடி தானே இது வரும். இதில் என்ன இதுண்டா உங்களுக்கு ஸ்டாண்ட் தட்டுனா சைட் ஸ்டாண்டில் விட்டால் ஸ்டார்ட் ஆகி நின்றுடும்.
ஆ ஸ்டேட் விட
ஸ்டார்ட் நின்றும். ஸ்டார்ட் அடிக்காது சைட் ஸ்டாண்ட் அடிக்கும் போது உங்களுக்கு.
ஆ ஓகே அடிங்க.
சைடில் ஸ்டார்ட் அடிக்காது.
ஓ, அடிக்க.
அது சைட் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்து விட்டுட்டு ஸ்டார்ட் அடிச்சிங்களா,
ஆ, அடிக்கு. அப்போ மற்ற ஸ்டாண்டு
டபுள் ஸ்டாண்ட் அடிக்கும் போது ஸ்டார்ட் அடிக்கும். இது சைட் ஸ்டாண்டில் அடிக்கும் போது உங்களுக்கு ஸ்டார்ட் அடிக்காது.
ஸ்டார்ட் அடிக்கும் என்ன? ஓகே, அடிக்க அடிக்க. இது என்ன பாஸ் லைட்?
இது முன் ஹெட் லைட், இது சிக்னல் லைட்.
இது என்ன? ஆ, இது
சிக்னல் ரெண்டுல சிக்னல் சென்டரில் விடண்டா.
ஆ ஓகே. இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது எவ்வளோ? 96.
ஆ, என்னென்ன கலரில் நிற்குது?
இதில் எங்கள்கிட்ட அது சொன்ன மாதிரி தான் red and black, black ஒயிட்டில் நிற்கிது.
Black, ஒயிட், இந்த மூணு.
அதை சில்வர், இதில் சில்வர்லேயே நிற்கிது.
ஆ, இந்த கலரில் நிற்கிறேன்.
அதில் ஃபோன் சார்ஜிங்கும் பண்ணக்கூடிய மாதிரி ஃபோன் சார்ஜிங்கும் இருக்குது உங்களுக்கு.
அந்த சிஸ்டம் இருக்கு. ஆ, இதில் ஃபோன் சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
ஃபோன் சார்ஜ் பண்ணிட்டு இதுக்கு ஃபோனை நீங்கள் வச்சுக்கொண்டு
ஆ, இதுக்கு வைக்கக்கூடிய சிஸ்டம் இருக்கு என்ன? Okay okay. முன்னுக்கு இதில் சாமான் கொள்ளக்கூடிய இல்லை சின்ன ஒரு வைக்கக்கூடிய இடம் என்ன சாமானை வைக்கக்கூடிய.
சாமான்கள் வரலாம். அதில்
இதில் என்னென்ன இருக்குது இதில்?
இதை முன் ஸ்டார்ட்டும் இதில் நீங்கள் டிக்கி பண்ணலாம், இதுலையே இருக்குது.
ஆ, டிக்கி ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி. இதுக்கு என்ன ஃப்ரீயாக கொடுக்குறீங்க அப்படின்னா?
இது ஹெல்மெட்டும் உங்களுக்கு ஜாக்கெட் உண்டு, ஜாக்கெட் மாதிரி உண்டு.
ஹெல்மெட்டும் அதுவும் ஃப்ரீ இருக்கு.
இது வரும் ஃப்ரீ.
ஓகே, என்ன இவன் கம்பெனியாக கொடுக்குறான்?
கம்பெனியால் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. சிலமன் அசம்பிளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இந்தியனோட?
உங்களுக்கு இந்தியன் அதண்டா பார்ட்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டம். தெரியுமா? சும்மா நீங்கள் சைனாண்ட வெகோண்ட பார்ட்ஸ் எடுக்கிறனாலே உங்களுக்கு கஷ்டம்.
பார்ட்ஸ் கஷ்டம்.
இதண்டா நீங்கள் இஞ்சி எடுக்கக்கூடிய மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் இஞ்சி எடுக்கக்கூடிய மாதிரி.
ஆ ஓகே. என்ன வித்தியாசம் இருக்கு? அது என்ன முண்ட பொடி வித்தியாசம்.
உங்களுக்கு போடி அதாவது உங்களை இந்த ஃபோன் சார்ஜிங் இப்போ இதில் மற்ற பைக்கிலாம் ஒரு இதுவும் வராது. உங்கள் சைட் ஸ்டாண்டில் இருந்தால் ஸ்டார்ட் அடிக்கிறது.
ஆ, அந்த சிஸ்டம் இப்போ இது அந்த இது ஜிபிஎஸ் அந்த சிஸ்டம் இருக்கா?
இதுக்கு ஜிபிஎஸ் இந்த மாதிரி அவங்க அது. ஆனால் எங்களோட எலக்ட்ரிக் பைக்கே இருக்குது.
எலக்ட்ரிக் பைக்கு இருக்கு என்ன? ஓகே. இது எவ்வளோ ஃபியூவல் கெப்பாசிட்டி?
இது ஒரு லிட்டருக்கு 55 கிலோமீட்டர் போகும்.
1 லிட்டர் 55 கிலோமீட்டர் போகும்.
55 கிலோமீட்டர் போகும்.
எவ்வளோ டேங்க்?
டேங்க் கெப்பாசிட்டி 5 லிட்டர்.
5 லிட்டர் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே.
அது உங்களுக்கு இங்கே எடுக்கலாம்.
டயர்கள் பார்ட்ஸ் எல்லாமே இங்கே எடுக்கலாம் என்ன ஈஸியாக. சர்வீஸ் எல்லாம் என்ன மாதிரி?
உங்களுக்கு நான் 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
2 free service. முதல் ஃப்ரீ சர்வீஸ் என்ன மாதிரி?
இது உங்களுக்கு கேகேஎஸ் லோட் ஒன்று இருக்குது, கேகேஎஸ்ல ஒன்று, கலாலில் ஒன்று இருக்குது.
ஆ, எங்கெங்கே எடுக்கலாம்? பலாலி ரோட்டில் ஒன்று இருக்கு.
நான் சொல்லுவோம் அங்கே நீங்கள் போய்.
எவ்வளோ முதலாவது சர்வீஸ் போடுற? அப்படி
ஃப்ரீ சர்வீஸ்னால் உங்களுக்கு ஃப்ரீ.
எப்பவும் போடலாம் அப்படியே
ஓ ஓ நீங்கள் எப்போ போகலாம். உங்களுக்கான ஒரு 5000 6000 கிலோமீட்டர் ஓடினா பிறகு சர்வீஸ் போகிற மாதிரி வரும்.
சர்வீஸ் போடக்கூடிய மாதிரி. ஓகே. 5 இயர்ஸ் உடனே கொடுக்குறீங்க என்ன அதுக்கு?
ஓ
டவுன் பேமெண்ட் 1.69
டவுன் பேமெண்ட் 1.69, 1.69 பைக் எடுக்கக்கூடிய மாதிரி.
இல்லையா?
உங்களுக்கு பர்பிளில் நிற்கிது, ப்ளூவில் நிற்கிது.
ஆ ஓகே ஓகே. இது வந்த பைக்கா?
இது எலக்ட்ரிக் பைக், லைசன்ஸ் இருக்கிறது.
ஆ ஓகே. லைசன்ஸ் இருக்கிறது. எவ்வளோ என்ன ப்ரைஸ்?
இது 579 வரும்.
என்ன ப்ரைஸ்னா? 579. ஓகே.
ரெடி கேஷ்ண்டா.
ரெடி கேஷ்
லீஸுக்கு நீங்கள் 70 கட்டி எடுக்கலாம்.
70,000 ரூபா.
70,000 கட்டி எடுக்கலாம் இந்த பைக்.
ஆ okay okay. என்னென்ன கலரில் நிற்கிது?
இதில் மாதிரி நிற்கிது, ரெட்டில் நிற்கிது, பிளாக்கில் நிற்கிது,
ஆ ஆ பிளாக்ல நிற்கிது.
சில்வரில்.
எவ்வளோ கிலோமீட்டர் சார்ஜ் போட்டால் ஓடணும்?
இதை நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணால் 120 கிலோமீட்டர் ஓடும்.
எவ்வளோ மத்தியம் சார்ஜ் எல்லாம் போகணும்?
120.
அப்படி 4 ஹவர் சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி.
இதுக்கும் 4 ஹவர் சார்ஜ் பண்ண வேண்டி வரும்.
இதுக்கு மாதிரி இந்த இது தருவீங்களா? இல்லை
ஓ, இதுக்கும் அதே மாதிரி.
இது ஃப்ரீ சர்வீஸ் அது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ஓ, இதுக்கும் அதே ப்ரைஸ் உங்களுக்கு. இதுக்கு சர்வீஸ் வந்து சும்மா நார்மலாக கழுவி தந்துடுவோம்.
ஆ ஓகே, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் அப்படி பைக்கை தேவை தானே.
ஏன்னா இதுக்கு ஏன்னா கிறிஸ் இதெல்லாம் ஒன்றும் பேக்கிறது இல்லை சும்மா. ஓ
ஓகே ஓகே, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் என்ன?
ஓ
இது டிஜிட்டல் தான் என்ன அதே.
ஓ, இது டிஜிட்டல் தான், அதே இதுதான்.
ஓகே.
இதை இப்போ பார்க்கல, நீங்கள் பார்க்கல உங்களுக்கு சேஃப்டிக்கு எல்லாமே இதான் இருக்குது. பார்க்கல நீங்கள் போய் ஸ்டார்ட் தான் ஆகுது. நீங்கள் ரேஸ் பண்ணால் பி காட்டுது.
ஆ ஆ பார்க்க அதான் பீல் ஆடுது.
இப்போ நீங்கள் பார்க்க நடக்கும்போது இங்கே இதில் அமர்த்தினீங்களா பார்க்கறது பார்க்க இப்போ ஓகே.
அது இது அமர்த்தி விடணுமா? ஆ பார்க்கணும். ஆ இப்போ உங்களுக்குன்னா ஓகே ஓகே
ஓ, இது திருப்ப நீங்கள் பார்க்கல விட போனீங்கன்னா பார்க்க வந்து போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்க்கல நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்க வந்துடும். இப்போ இந்த பார்க்கலண்டாக்கா இதில் பட்டன்லேயும் அமர்த்தல நீங்கள் பிரேக்கை பிடிச்சிட்டு விட்டாலும் பார்க்கறது மட்டும்
பார்க்கணும். ஆ பா இதை பிடிச்சி போட்டு விட்டாள்.
விட்டாலும் பார்க்கறது மட்டும்.
ஓகே, இது என்னது இந்த பட்டன்?
இது கியர்.
ஆ ஓகே, இதில் கொடுத்துருக்கீங்க என்ன ஒன்று செகண்ட் கியர் தேர்ட் கியர்.
ஓ, இதில் கியர் வரும்.
ஓகே, இது சிக்னல்.
இது சிக்னல், இது முன் ஹெட் லைட், இதில் சிக்னல்.
ஓகே, ஃபோன் அது
அதோட இதில் என்னென்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கியர் இருக்குது.
ரிவர்ஸ்க்கு
ரிவர்ஸ் கியர் இருக்குது. இதில் நீங்கள் ரிவர்ஸை போட்டு அமர்த்துனீங்கன்னா ரிவர்ஸில் ஓடும் பைக். ஓ, ரிவர்ஸில் ஓடும்.
ரிவர்ஸில் ஓடும் பின்னுக்கு.
ஓ, உங்களுக்கு அதில் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த ஃபீச்சர், நான் பார்த்ததில்லை ஒன்றில்.
இது ஸ்ரீலங்கா ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ரீலங்கா இதுன்றபடியாக நான் ஸ்ரீலங்கன் இப்போ இதான்றது தான்.
ஸ்ரீலங்கானுடைய. ஆ ஓகே, இது எங்கெங்கே இருக்குது உங்களோட டீலர்ஸ் அப்படி எடுக்கக்கூடிய மாட்டா?
இது எங்கள்ட்ட இங்கே இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் சொல்லிட்டு சாவச்சேரியில் எடுக்கலாம்.
சாவச்சேரியில். சாவச்சேரியில் விடும்.
சாவச்சேரியில் நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் அதுக்கு பக்கத்தில்
ஆ இது மூன்று கலர்லாம் இருக்கு என்ன இப்போ தற்போது என்ன?
மூன்று வேலை இப்போதைக்கு. அதில் மெட் பிளாக் சும்மா சைனிங் இல்லை பிளாக் மாதிரியும் இருக்குது. எப்படி
ஆ ஓகே, இது எல்லாம் உண்டு தானே.
இது
அது என்ன சிசி வித்தியாசமா?
இது
இது எத்தனை சிசி?
உங்களுக்கு இது 80 சிசி தான் பெறும். இது 80, இது 100 சிசியில் 100 சிசியில் நிற்குது.
இது 80 சிசி என்ன, அது 100 சிசி என்ன?
இது 669 69.
660. எவ்வளோ லீசிங் வசதி?
இது லீசிங் நீங்கள் 70 கட்டி எடுக்கக்கூடிய மாதிரி 70 தான்.
இல்லை, எல்லாத்துக்கும் அவ்வளோதான். ஓகே ஓகே, அது என்ன ப்ரைஸ்?
அது 5,79,000.
இப்போ இது 660.
இது 669.
ஆனால் இது ஒன்று தான்.
இது 150 கிலோமீட்டர் ஓடுற மாதிரி 150 ஒரு சார்ஜ் பண்ண வரும்.
150 கிலோமீட்டர். ஓகே, அதை விட பொடி சின்னண்ணா இல்லை
இல்லை, இது பொடி ஷர்ட்டு பெருசு.
ஒரு பெருசு என்ன? ஓகே, அதே செட்டப் தான் என்ன ஃபுல்லாக.
ஓ
ஆ ரெண்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க வைக்கக்கூடிய மாதிரி.
ஆ
இது பெருசாகிருக்காங்க, வைக்கக்கூடிய இடம் பெருசாகி.
ஓ, இது உங்களுக்கு பேஸ் பெருசு. இதில்
எவ்வளோ இருக்கு உள்ள வைக்கலாம்?
நல்லா
இது எலக்ட்ரிக் பைக் தானே என்ன?
ஓ, எலக்ட்ரிக் பைக் தான்.
வைக்கக்கூடிய சீட் வசதி எல்லாம் கொடுத்துருக்காங்க என்ன?
ஓ,
ஓகே.
இதில் நீங்கள் எங்கேயும் போகிறேன்டா இதை ரிப்பை ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா சரி.
இது இருக்கு பேட்டரிக்கு.
ஓ, ரிப்புக்கு பேட்டரிக்கு ரிப்.
எல்லாத்துக்கும் இருக்கு இப்போ வந்த ஓகே ஓகே.
ஓ, எல்லாத்துக்கும் இருக்கு. ரிப் ஆன் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா சரி.
சார்ஜர் அங்கே அதுக்கு
சார்ஜர் அங்காமல் இருக்கிறது, பேட்டரி பழுதாகாமல் இருக்குது.
பழுதாம இருக்குது. ஓகே. சிலதுக்கு தான் இப்படி வருது என்ன பின்னுக்கு?
இல்லை இல்லை, அது சேஃப்டிக்கு நான் கொடுப்போம். அதுக்கு இப்போ இதான்றது சில பேர் ஓ பூட்ட முடியுமா, சில பேர் கேட்பினா சில பேர் கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இதில் பூட்டக்கூடிய மாதிரி செட்டப் கேட்க மாட்டேன் நான். ஓகே.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான்.
அதே மாதிரி தான் டீசல். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், இது வித்தியாசம் என்ன?
ஓ
இப்படி எல்லாமே ஒன்று தானே இதில் இருக்குது.
ஓ
இதில் கியர் எல்லாம் காட்டுமே எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ்.
ஓ, இதில் பேட்டரி பர்சன்டேஜ் இதுலேயே இது சும்மா லைட்டிங் கேட்ட மாதிரி அது லைட்டு தான்.
இது என்ன? லைட்டிங் செட். ஓகே.
இதில் நீங்கள் ஓ லொக் பண்ண வேண்டாம்.
லொக் பண்ணுற மாதிரி இருக்கா செட்டப் இதில்?
இதில் நீங்கள் கார்கி, ஓ கார்கி மாதிரி இதில் நீங்கள் லொக் பண்ணுற மாதிரி.
ஓகே. இந்த கார் கீ மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் இங்கே சில்லா நீங்கள்
ஓகே. இந்த சில ரக சத்தம்
சொன்னால் உள்ளம் நீங்கள் போய் அந்த லொக்கை எடுத்து போட்டு
எடுக்கிறது. இதில் அந்த ட்ராக் பண்ணக்கூடிய மாதிரி நாங்கள் எங்கெங்க ஜிபிஎஸ் சிஸ்டம் கிரைட் வரும்.
ஓ அது நான் ஆப் பண்ணுற இதான்.
அது ஆப்புக்கு என்ன பேர் அப்படி?
ஓ, அதில் நீ அதில் அது பைக் எடுக்கக்குள்ள பைக் எடுக்கிற எல்லாம் தான்.
சரி, பைக் எடுக்கு. ஓகே. இதே மாதிரி தான் அந்த ரெண்டு இந்த என்னென்ன கலரில் நிற்கிது?
ஓ, அது இது இப்போ அவைலபிளாக நிற்கிது இந்த க்ரீன் கலர் மட்டும்.
கிரீன் கலர். அப்போ இது வேறு பைக்கா?
இது அந்த நான் சொன்ன முன்னுக்கு 80 cc.
அது இந்த பைக்கு என்ன?
ஓ
ஓகே ஓகே. இதெல்லாம் 80 cc என்ன?
ஓ.